வணக்கம் friends, welcome to J C Builders. Virudhunagar Sathiyanesan. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, நேற்று கூட ஒரு ஆலோசனை கொத்தனார்களுக்கு நேற்று ஒரு ஆலோசனை ஒன்று கொடுத்தேன் பார்த்தீங்க நேற்று வீடியோவில். இன்றைக்கி வந்து கொத்தனார் மற்றும் ஹெல்ப்பருக்கு சேர்ந்து ஒரு ஆலோசனையாக இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை முத முதல்ல நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோனுடைய தலைப்பில் பார்த்துருப்பீங்க, அதாவது வந்து நம்ம தொழிலை நம்ம மதிக்கணும். அது மட்டுமல்ல, நம்ம தொழிலுக்கு பயன்படுத்தப்படுகிற அந்த எக்யூப்மெண்ட், அந்த பொருட்கள் மிக மிக அவசியம். அதை நான் வந்து ரொம்ப கண்ணும் கருத்துமாக பார்ப்பேன். நம்ம ஆட்கள்கிட்ட வேலை செய்கிறவன்ட்டு நான் சொல்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வேலை செய்கிறத விட அந்த பொருட்களை வந்து கவனமாக எடுத்து வைக்கணும்னு சொல்லி சொல்லுவேன். அதனால் தினமும் வந்து நம்ம என்னென்ன பொருட்கள் எடுத்து நம்ம ஒர்க் பண்ணுறோம், கரண்டி எத்தனை, மட்டக்கம்பு, தூக்கு கொண்டு, டேப்பு, இதெல்லாம் எடுத்து நம்ம வேலை பார்ப்போம். பார்த்துட்டு அதை நம்ம எடுத்து வைக்கும்போது ஈவினிங் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம செக் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு நாள் விட்டுட்டோம் அப்படின்னா திரும்ப அந்த பொருள் கிடைக்குமா அப்படின்னு சொன்ன வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. அதனால் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், கவனமாக எடுத்து வைங்க, கவனமாக எடுத்து வைங்கன்னு சொல்லிட்டு. அப்படி ஒரு சிலர் ஏதாவது ஒரு பொருளை மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபைன் சொல்லிடுவேன். அவங்களாம் சொல்லுவாங்க, இந்த டேப்பை காணும்னு சொல்லுவாங்க. அப்போ நான் சொல்லுவேன், அப்போ எல்லாருக்கும் ஆளுக்கு வந்து நூறு நூறுரூவா பிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். ஏன் அப்படின்னா அப்போ தான் உங்களுக்கு ஒரு பயம் இருக்கும், அந்த பொருளை வந்து கவனமாக எடுத்து வைக்கணும் அப்படின்ட்டு ஒரு எண்ணம் இருக்கும். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு, எல்லாரும் கிளம்பிட்டாங்க. ஆனால் வந்து என்னுடைய கரண்டியை வந்து ஒரு கரண்டியை காணாமல் போச்சு. இப்போ நான் எல்லா இடத்துலையும் தேடுறேன், நான் மட்டும் தான் தேடிக்கிட்டு இருந்தேன், வேறு யாருமே தேடலை. அவங்க எல்லாம் பார்த்து அப்படியே கிளம்புனாங்க. நான் சொல்லிட்டேன், கரண்டி எடுத்து கொடுக்காம யாருமே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னேன். பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு பத்து நிமிஷத்தில் கரண்டி கைக்கு வந்துருச்சு. எப்படி வந்துச்சுன்னு தெரியல. ஆனால் நம்ம அதை வந்து ஒரு நாள் விட்டுருந்தோம் அப்படின்னா மறுநாள் வந்து பார்ப்போம் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா அது வந்து கிடைக்காம போயிடும். அதனால் வந்து எப்பயுமே வந்து பொருட்கள் மேலே நம்ம மிக மிக கவனமாக இருக்கணும். அதனால் அப்படி அப்பப்போ சொல்லிக்கிட்டே இருப்பேன், எடுத்து வைங்க, அப்படி இல்லைன்னா ஒரு வாரத்துக்கு நீங்கள் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும், ஒரு பொருளை மிஸ் பண்ணால் நீங்கள் ஒரு ஒரு மாதத்துக்கு வேலை பார்க்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். அதனால் கவனமாக பாருங்கள், மெட்டீரியல் என்னென்ன திங்ஸ் கொண்டு போகிறீங்க அப்படிங்கிறத அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க. ஒரு நாள் நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா திரும்ப வந்து அது கிடைக்குமா என்பது கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. நான் ஆரம்பத்தில் வேலை பார்க்குற ஒரு இடத்துல ஒரு கம்பெனியில் பார்த்தீங்கன்னா தினமும் வந்து காலையில் வந்து வேலை பொருட்களை எடுத்துகிட்டு போகணும். தூரமாக வேலை நடந்துச்சு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டடத்துக்கு வந்து எத்தனை தட்டு, எத்தனை மண்வெட்டி, எத்தனை ஒளி சுத்தியல் தேவைப்படுது, மணல் சலிக்கிறதுக்கு சல்லடை எத்தனை தேவைப்படுது, எல்லாத்தையுமே வந்து எடுத்துகிட்டு போகணும். எடுத்துகிட்டு போகும்போது காலையிலே எழுதிடுவாங்க, இந்த கட்டடத்துக்கு வந்து இத்தனை தட்டு போயிருக்கு, இத்தனை மண்வெட்டி போயிருக்கு, இத்தனை சல்லடை போயிருக்கு அப்படின்னு சொல்லி எழுதிருக்குவாங்க. ஆனால் அங்கே ஒரு பழக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன பொருளை கொண்டு போகிறோமோ காலையில் திரும்ப வந்து ஈவினிங் வந்து கொண்டு வந்து சேர்க்கணும். அந்த பொருளோட திரும்ப கொண்டு வந்து சேர்க்கணும். இப்போல்லாம் அந்த மாதிரி யாருக்கும் பொறுமை இருக்காது. கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுனாவே எல்லாத்தையும் போட்டுட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க. ஆனால் அப்போ வந்து எப்படின்னா திரும்ப கொண்டு வந்து அந்த கம்பெனியில் கொண்டு வந்து சேர்க்கணும். ஒரு ரூம் மாதிரி இருக்கும், அங்கே கொண்டு வந்து வைக்கணும். ஒரு நாள் வந்து ஒரு சல்லடையை வந்து விட்டுட்டு வந்துட்டோம். ஏன் அப்படின்னா அந்த பில்டிங்கில் வேலை இருக்குது, ஆறு மாதத்துக்கு வேலை இருக்கும். அப்போ நம்ம நாளைக்கு சலிக்கிறதுக்கு சல்லடை தேவைப்படும் சொல்லி வச்சுட்டு வந்துட்டோம். வந்த பிறகு சொன்னார், போய் அந்த சல்லடை எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். நாங்கள் எவ்வளோ சொல்லி பார்த்தோம், ஒன்றும் கேட்கல. கொண்டு வந்து வச்சுட்டு தான் வந்தோம். திரும்பவும் காலையில் மறுபடியும் என்ன செய்கிறோம், அந்த சல்லடையை கொண்டு போகிறோம். அப்போ அவர் வந்து என்ன பார்க்குறாரு அப்படின்னா, டெய்லி போகிற பொருள் வந்து திரும்ப கரெக்டாக வருதா இருக்கான்னு சொல்லி அப்பப்போ அவர் செக் பண்ணிக்கிட்டே இருப்பார். அதனால் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், ஆனாலும் எல்லாருக்கும் சொல்கிறது தான். என் கூட இருக்கிறவங்களுக்கும் நம்முடைய வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கும் ஒரு பதிவாக இருக்கணும்னு சொல்லி தான் இந்த வீடியோ மத்தியில் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ குறித்து யாரும் தவறாக எண்ண வேண்டாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. இதுபோல் வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.